முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து வழிபட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? முருகன் அறிவு, ஞானம், சக்தி, வளமை அருள்பவர். முருகப்பெருமானை நினைத்து செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருப்பதால் வருவாய் அதிகரிக்கவும், குடும்ப அமைதி, மன நிம்மதி அனைத்தும் தேடி வரும். வருவாய் அதிகரிக்க வேண்டுமானால் செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்க வேண்டும். பொருளாதார நிறைவை வழங்குவது அங்காரகன்தான். அந்த அங்காரகனுக்குரிய தெய்வமாக விளங்குவது முருகப்பெருமான் மற்றும் சக்தி தேவி. தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபாடு செய்து வந்தால் கடன் பிரச்சனைகள் நீங்கி வீட்டில் செல்வம் பெருகும். நாம் விரதம் இருக்கும்போது நாம் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானின் படத்தை வைத்து வணங்குவது நல்லது. செவ்வாய்க்கிழமை அன்று ஒரு பொழுது விரதம் இருந்து வந்தால் 9 வாரத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும். வியாபாரம் செய்பவர்கள் கண்டிப்பாக செவ்வாய் வழிபாட்டை செய்து வந்தால் வியாபாரம் பெரிய அளவில் பெருகும். கல்வி, வேலை, திருமணம், வியாபாரம் போன்ற துறைகளில் வெற்றி பெற விரும்புவோர் செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபடலாம்.
உருவாய் அருவாயுளதாயிலதாய் மறுவாய் மலராய் மணியாயொளியாய் கருவாயுயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாயுளதாயிலதாய் மறுவாய் மலராய் மணியாயொளியாய் கருவாயுயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாயுளதாயிலதாய் மறுவாய் மலராய் மணியாயொளியாய் கருவாயுயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாயுளதாயிலதாய் மறுவாய் மலராய் மணியாயொளியாய் கருவாயுயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாயுளதாயிலதாய் மறுவாய் மலராய் மணியாயொளியாய் கருவாயுயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய்.